அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலுமான தைப்பொங்கல் கொண்டாடியாச்சு. கேரளாவில் ரொம்ப வந்து இங்கே விசேஷமாக தெரியாது, தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும்தான் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நானும் காலைல கோலம் போட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட்ருக்கேன். ஆனால் வந்து தமிழ்நாட்டில் மாதிரி ஜே ஜேங்கிற கூட்டம்லாம் இருக்காது. தைப்பொங்கல் வந்து நம்ம மெயின் ரோட்டில் நடக்கவே முடியாது, பஜாரில் நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஓணம் தான் அங்கே வந்து ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க.